எல்லோருக்கும் இனிய வணக்கம். நாளை தினம் ரொம்ப அற்புதமான தினம். ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை. ரெண்டு வெள்ளி மாதங்களின் வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு பெற்றது, நமக்கு தெரியும். ஒன்று தை வெள்ளியம்பம், இன்னொன்று ஆடி வெள்ளியம்பம். ஆடி என்பது கடக மாதம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரியது, அம்பாளுக்குரிய நாள். எல்லா அம்மன் கோயிலிலும் விசேஷம்னா கூட வைஷ்ணவத்தில் மகாலட்சுமிக்கு உரிய நாள். நான் வரலட்சுமி விரதம் உட்பட இந்த ஆடி மாதம் தானே வருது. எல்லா வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் அவ்வளோ விசேஷமாக இருக்கும். நம்ம பொதுவாகவே நம்ம பெருமாளை பார்க்குறதுக்கு முன்னாடி யாரை பார்க்கணும்? தாயாரை பார்க்கணும். இந்த தாயார் அப்படிங்கிற அந்த வார்த்தையே வைஷ்ணவத்துக்கு உரியது. தாயார் பெற்ற தாயினும் ஆயின செய்யும்னுட்டு திருமங்கை ஆழ்வார் சொல்கிறார் இல்லையா? அந்த தாய் தந்தை இடத்திலே போனால் கூட அவன் வந்து ரெக்கார்டை பார்ப்பான். ஏன்னா அவன் ஹிதத்தை செய்வான். ஆனால் அந்த ஹிதத்தையே பிரியமாக செய்யக்கூடியவள் யார் அப்படின்னு சொன்னால் புருஷகார பூதையான இந்த பிராட்டி தான். அதனால தான் இந்த சம்பிரதாயத்துக்கு, வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு ஸ்ரீ சம்பிரதாயம் என்னட்டு பேர். திருமால் திருநாராயணன். நீங்கள் சாப்பிட்ற ஒரு பொருள்ல இருந்து எல்லாத்தையும் லட்சுமிகரம் இருக்கும். திருவாசல், திருமாளிகை, திருவடியார், திரு அமுது, திருக்கண்ணமுது, திருமாலை, எங்கே எடுத்தாலும் அது இருக்கும். அதனால் அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு வைஷ்ணவத்துக்கு இருக்குது இந்த பிராட்டியை குறித்து. அந்த பிராட்டிக்கு உரிய மாதம். நான் சந்திரனும் இந்த கடலிலே பாற்கடலிலே தோன்றிய போது, பாற்கடலை கடைந்த போது தோன்றினான். அதே சந்திரனோடு மகாலட்சுமியும் இந்த பாற்கடலிலே இருந்து தோன்றினாள், மறைந்திருந்து தோன்றினாள். அப்படி என்ன அர்த்தம் என்று சொன்னால், பாற்கடலை கடைந்தால், மனம் என்கிற கடலை கடைந்தால் அந்த மகாலட்சுமியை அடையலாம். மனது செம்மையானால் அந்த மகாலட்சுமியினுடைய திருவருளை பெறலாம். அதுக்காக தான் இந்த ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளியில் 4 வெள்ளி வரும், 5 வெள்ளி வரும். இது எப்படி வந்தாலும் சரி, இந்த முதல் வெள்ளி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெருமாள் கோயிலுக்கு போய் தாயார் சன்னதி, தாயார் சன்னதியில் பார்த்தீங்கன்னா புறப்பாடு இருக்கும். காலையில் திருமஞ்சனம் இருக்கும், சாயங்காலம் புறப்பாடு இருக்கும், கண்ணாடி சேவை அறை, அது அந்த காட்சி இருக்கும். நல்ல மலர் மாலையை போய் எங்கே பார்த்தாலும் பிராட்டியினுடைய எங்கும் நிறைந்திருப்பவள் இல்லையா? ஸ்ரீ சுத்தத்தில் அவளை பற்றி ரொம்ப அற்புதமாக சொல்லப்படுகிறது. எங்கும் பறந்திருப்பவள் அப்படின்னுட்டு அவளை சொல்கிறாங்க இல்லையா?
அந்த பிராட்டியினுடைய வழிபாட்டுக்கென்றே ஒரு சிறப்பு இந்த ஆடி வெள்ளிக்கிழமைக்கு உண்டு. கருணையே வடிவானவள் மகாலட்சுமி. அழகா ஒரு சூத்திரம் சொல்லுது, அவகிட்ட போயிட்டா ஃபெயிலியரே கிடையாதுன்னுட்டு. பெருமாள் கிட்ட போனா கூட கொஞ்சம் முன்ன பின்ன பார்ப்பான். ஆனால் தாயார், அதனால தான் தாயார் சந்திக்கு போயிட்டு அங்கே போ அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? முதல்ல தாயாரை பாரு. ஒன்று ரெண்டு தப்பு நம்ம தெரியாமல் செஞ்சிருப்போம். நம்ம போய் பெருமாள் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த தாயார் பரிந்துரை செய்து விடுவாள். கருணையே வடிவானவள், புருஷகார பூதை. காகாசுரன் மிகப்பெரிய தப்பு பண்ணான். அவன் பண்ற தப்பு மாதிரி அயோக்கியத்தனம் கிடையாது. அதாவது நீங்க ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ராவணன் கூட தன்னுடைய விரலை கூட சீதையின் மேல் படவில்லை. ஆனா இந்த காகாசுரன் போட்டு பெராண்டிட்டான், இரத்த காயப்படுத்திட்டான். ஆனாலும் பிராட்டியினுடைய புருஷகாரத்தாலே இவன் தலை தப்பியது. அது இல்லாமையாலே தசமுகன் ராவணன் முடிந்தான். அப்போ பிள்ளைகள் தப்பு பண்ணா கூட அந்த தப்பை மன்னிக்கக்கூடிய ஒரு குணம் பிராட்டிக்கு உண்டு. அதனால தான் பிராட்டி சன்னதிக்கு போயிட்டு நம்ம பெருமாள் சன்னதிக்கு போகணும். அப்போ இந்த ஆடி வெள்ளி கட்டாயமாக போகணும். வீட்லேயும் அந்த பூஜைகள் பண்ணலாம், குத்து விளக்கு பூஜை பண்ணலாம். அந்த சுக்கிரவார பூஜை, சுக்கிரவார விரதம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய விரதம் இருக்கலாம். அதுவும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூல நட்சத்திரத்தில் வர்றதால ஆஞ்சநேயருக்குரிய அந்த பெருமையும் நாளைய தினம் இருக்குது. இந்த ஆடி வெள்ளியிலேயே முதல்ல வரக்கூடியது இது. வியாழக்கிழமையே நல்லா வீட்டையெல்லாம் நல்லா கழுவி தொடச்சி சுத்தப்படுத்தி, சாதாரணமாக மகாலட்சுமி விளக்கு ஏற்றுறோம்னா அந்த குத்து விளக்கு ஏற்றி குத்து விளக்கு பூஜை பண்ணலாம். எல்லாம் குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு குத்து விளக்கு பூஜை பண்ணலாம். அதனுடைய பெருமை அதிகம். இதனால் என்ன பலன் என்ன தெரியும்னா மகாலட்சுமியினுடைய கடாட்சம் கிடைக்கும். இப்போ மகாலட்சுமினா செல்வம் என்ன நினைப்போம். செல்வத்தில் பல செல்வம் இருக்குது. கல்வி செல்வம் இருக்குது, வீர செல்வம் இருக்குது, குடும்ப செல்வம் இருக்குது, சந்தான செல்வம் இருக்குது, அறிவு செல்வம் இருக்குது, எல்லா செல்வமும் இருக்குது. செல்வம்னா வெறும் பணம் காசு மட்டும் கிடையாது, இந்த எல்லாமே செல்வம் தான். நாராயண பட்டத்திரி கடைசியாக அவனுக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது மூணு விஷயத்தை கேட்கிறார். ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம்ங்கிறார். ஆயுள் இருக்கும், நான் பிச்சைக்காரனா தெரிவான். ஆயுளும் இருக்கும், பணமும் இருக்கும், ஆனால் ஆரோக்கியம்ங்கிறது இருக்காது. காலையில் ஒரு தரம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவான், சாயங்காலம் ஒரு தரம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவான். ஒரு மாதம் ஆஸ்பத்திரியில படுத்திருந்து வீட்டுக்கு வருவான், ஒரு நாளில் மறுபடியும் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்குற மாதிரி இருக்கும். ஆரோக்கியம் இருக்காது. சில பேருக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கும், நல்ல ஆயுசு இருக்கும், சௌக்கியம் இருக்காது. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு எங்கே போகிறதுன்னு நினைக்கக்கூடிய நிலவரம் தான் இருக்கு. இது மூன்றும் இருக்க வேண்டும், ஒன்றிருந்து ஒன்று இல்லாமல் போய்விடக்கூடாது. அதுக்கு தான் மகாலட்சுமி, அதுக்கு தான் மகாலட்சுமியினுடைய திருவருள் வேண்டும். காலையில் எந்திரிச்சு கோலம் போட்டு வீட்டில் ஒரு விளக்கேற்றி வச்சா மகாலட்சுமி தானாகவே உள்ளே வந்துடுறா.
இப்போ இந்த ஆடி வெள்ளியில் விளக்கேற்றும் போது ஏற்கனவே சொல்லியிருக்கு, விளக்கேற்றும் போது அந்த பாசுரத்தை திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன்பால் என்று அந்த பாசுரத்தை சொல்லி விளக்கேற்றணும். ஆழ்வார் நமக்கு ஒரு அருமையான பாசுரத்தை சொல்லியிருக்கிறார். அந்த பாசுரத்தை சொல்லலாம். அந்த அதியில இருக்கக்கூடிய ஒரு அருமையான பாசுரம், நீயும் திருமகளும் நின்றாயால் குன்றெடுத்து பாயும் பணிமறைத்த பண்பாளா வாசல் கடைகடியா உள்புகா காமர் பூங்கோவல் இடைவழியே பற்றி இனி. ரொம்ப அற்புதமான சம்பவம். பகவான் எப்படி வந்தானா? தானா வரலையான், வெறும் நாராயணனா வரலையான், திருநாராயணனா வந்தான் அப்படின்னுட்டு ஆழ்வானுடைய பாசுரம். நீயும் திருமகளும் நின்றாயால், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாதான் நமக்கு பலன். அதனால தான் என்ன பண்ணா நம்ம பிராட்டி நேராக போய் அவனுடைய மார்பில் போய் உட்கார்ந்துக்கிட்டான். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பான்னுட்டு ஆழ்வார் சொல்றார். ஏன்னா விட்டு விலகிட்டா எங்க தன்னுடைய பசங்களை விட்டு போயிடுவாளோ அப்படின்னுட்டு அந்த தாய் மனது நினைக்கிறதாம். அந்த தாய் மனது அப்படி நினைப்பதாலே போய் பெருமாள் பக்கத்திலே உட்காந்துக்கிட்டாலாம். கொஞ்சம் முன்ன பின்ன போனோம்னா ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று இவர் செஞ்சுட்டா என்ன பண்றது? அதனால காட்சி தரும்போது பக்தர்களுக்கு எப்படி வருகிறார்? நீயும் திருமகளும் நின்றாயால் குன்றெடுத்து பாயும் பணிமறைத்த பண்பாளா. விஷயம் பாருங்க, குன்றெடுத்து ஆனிரை காத்த பிரான், வாய் பேசாத அந்த அபலைகளையும் அந்த ஆனிரைகளையும் அன்று குன்றெடுத்து காத்தான் இல்லையா? அவன் திருக்கோவலூர்ல எப்படி வந்தான்? ரெண்டு விஷயம், இடைக்கழியிலே நின்றான். உள்ளுக்குள்ள போனா உள்ரூமு. சில பேரை பார்த்தீங்கன்னா சில வீட்டில் திண்ணையில் உட்கார வைப்பாங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்கன்னா தான் இடைகழியில் உட்கார வைப்பாங்க. இடைகழினா ரேழி அப்படின்னு சொல்கிறது, தேகழி அப்படின்னுட்டு வடமொழியில் சொல்லக்கூடியது. அந்த இடத்துல உட்கார வைப்பாங்க. இப்போ அந்த பெருமாள் பார்த்தாராம், இந்த மூன்று பேர்களும் இடையில உட்கார்ந்தாங்களாம். இடையன் இல்லையா, இடையில உட்கார்ந்தாங்களாம். அப்போ வாசல்ல எல்லாம் சம்சாரி, அவன் என்னமோ வாங்கிட்டு போறான் இல்லையா, அவனுக்கு பெருமாளை பற்றி பெரிய அளவில் இல்லை, ஏதோ கொடுப்பாரான்னா கோயிலுக்கு போகிறான். உள்ள பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய சக்தியினாலே இறைவனை அடைந்து விடலாம் என்று தபஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இப்போ அந்த மாதிரி தன்னுடைய முயற்சியால் அடையக்கூடியவர் உள்ளே இருக்கிறாங்க. எந்த முயற்சியும் பண்ணாம பிறந்ததுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சம்சாரிகள் வெளியில இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் நடுவிலே இவர்கள் பக்தி வசப்பட்டவர்களாக பக்தி நிஷ்டர்களாக இருந்ததனாலே இறைவன் இவர்களை தேடி வந்தான். எப்படி வந்தான்? திருமகளோடு வந்தான். அதனால பகவானை திருமகளோடு அழைக்க வேண்டும். பொதுவாகவே நம்முடைய சம்பிரதாயத்தில் ஒரு விஷயம், பெருமாளுக்கு பூஜை பண்ணால் பிராட்டியினுடைய அந்த பெருமை சேர்ந்து தான் பூஜை பண்ணுவோம். பிராட்டி பூஜை பண்ணால் பெருமாளோட தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெருமாளுடைய திருவுருவம் பதித்தது தான் பிராட்டியினுடைய மார்பில் இருக்கும். இந்த பிராட்டியினுடைய திருவுருவம் தான் பெருமாளின் மார்பில் இருக்கும். ஒருவரை விட்டு பிரிய மாட்டார்கள். ஆனாலும் இது மகாலட்சுமிக்குரிய பிரத்யேகமான பண்டிகை, பிரத்யேகமான வெள்ளி என்பதனாலே இந்த வெள்ளிக்கிழமை நம்ம யதாசக்தி கடைபிடித்து இந்த மகாலட்சுமியினுடைய திருவருளை பெற வேண்டும்.